ரமலான், புனித ரமலான், ரமலான்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். கொடுக்கிறேன் என்று நினைப்பவனே, கொடுப்பதற்கு நீ யார்? நீ கொடுப்பதாக நினைப்பதெல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்டதல்லவா? உனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் உனக்காக மட்டும் கொடுக்கப்பட்டதல்ல. உண்மையில் நீ கொடுக்கவில்லை, உன் வழியாக கொடுக்கப்படுகிறது. நீ ஒரு கருவியே. இசையை புல்லாங்குழல் கொடுப்பதில்லை, இசை வெளிப்படுவதற்கு அது ஒரு கருவியே. இயற்கையை பார், அது கொடுக்கிறோம் என்று நினைத்து கொடுப்பதில்லை. தேவை உள்ளவன் அதிலிருந்து வேண்டியதை எடுத்துக்கொள்கிறான். நீயும் இயற்கையின் ஓர் அங்கம் என்பதை மறந்து விடாதே. கொடுப்பதற்குரியது பணம் மட்டும் என்று நினைக்காதே. உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். ஒரு பூவை போல் சப்தமில்லாமல் கொடு, ஒரு விளக்கை போல் பேதமில்லாமல் கொடு. உன்னிடம் உள்ளது நதியில் உள்ள நீர் போல் இருக்கட்டும். தாகமுடையவன் குடிக்க தண்ணீரிடம் சம்மதம் கேட்பதில்லை. கொடு, நீ சுத்தமாவாய். கொடு, நீ சுகப்படுவாய். கொடு, அது உன் இருத்தலை நியாயப்படுத்தும். கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் வரிகளை தொட்டு அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் உலகத் தமிழ் மாணவர்கள் அனைவரும் அனைவரையும் போற்ற வேண்டும், வாழ்த்துகளையும் கருத்துகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இந்த அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். உலகத்தமிழ் மாணவர்களே, வாருங்கள், தமிழால் இணைவோம்.
மாற்றம் என்பதே மாறாதது. அனைவருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, அரசு மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
ஆண்டு முழுவதும் இனிதாக அமைய அல்லாஹ்வை வேண்டுவோம். அல்லாஹ் உங்கள் மீது அளவற்ற அன்பையும் அருளையும் பொழிந்து ஆசீர்வதிப்பார். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களால் அனுசரிக்கப்படுகின்ற புனித ரமலான் பண்டிகைக்கு முகமது நபிகளால் அல்லாஹ்வின் புனித மாதம் என்று அழைக்கப்பட்ட மாதம் இந்த மாதம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
அனைத்து நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். இது உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் சிறப்பு காணொளி தொகுப்பு. வாழ்த்துக்கள். நாளும் புதிது புதிதாக நடப்பவையாவையும் தன் மையால் தீட்டும். உலகம் விளைத்த புதுமைகள் யாவையும் உயிர்ப்புடன் விளங்கிட அரும்பெரும் தன்மையுடையோரது சிறப்பினை அகிலம் முழுதும் பரப்பும் ஊடகத்தின் வழி உயர்ந்தவர்தான் ஷக்கீலா அம்மா அவர்கள். ஜமாத் இஸ்லாம் ரஹீம் என்ற பேரியக்கத்தின் வழி மகளிர் முன்னேற்றத்திற்காக ஊடக செயலாளராக பணிபுரிந்து வருகிறார். சமூக சேவகரான இவர் எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர், கவிதையாளர், கட்டுரையாளர், பேச்சாளர் என பன்முகம் கொண்டவர். சிறு வயது முதலே மேடைகள் பல ஏறி பேச்சாளராக தன்னை உயர்த்தி கொண்டவர். இவர் தற்போது நமக்காக இல்லறங்களில் வாழும் கணவன் மனைவியின் உரிமைகள் மற்றும் கடமைகளை பற்றி நம்மிடையே பல்வேறு செய்திகளை பகிர வருகிறார். வாருங்கள் கேட்போம்.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இருமணக் கலப்பே திருமணம் என்பது. அது ஆணும் பெண்ணும் கூடி வாழும் கூட்டு வாழ்க்கை. அதில் அன்பே பண்பாகவும் அறமே பயனாகவும் இருக்க வேண்டும் என்றார் வள்ளுவர். அன்பிற்கினியவர்களே, இந்த கணவன் மனைவி உரிமைகளும் கடமைகளும் எனும் தலைப்பில் நுழைவதற்காக நாம் ஒரு சிறு கதையை தெரிந்து கொள்வோம். ஒரு இலையும் ஒரு மண்ணாங்கட்டி ஒரு மண்கட்டியும் நீண்ட பயணம் மேற்கொண்டது. அவ்வாறு நீண்ட பயணம் மேற்கொள்ளும் போது இருவரும் ஒன்றாக செல்லக்கூடிய நேரத்தில் பலத்த காற்று வீச துவங்கியது. இந்த இலைக்கு பயமாக இருந்தது. ஏனென்றால் அந்த காற்றின் மூலம் தான் அடித்து செல்லப்பட்டு விடுவோமோ என்று. உடனே இந்த மண்ணாங்கட்டி மண்கட்டி என்ன செய்தது தெரியுமா? ஒரு ஓரத்தில் இலையை அமர வைத்து அதன் மீது மண் கட்டி இருந்தது. காற்று வீசி முடிந்தவுடன் அது நின்றவுடன் மீண்டும் தன்னுடைய பயணத்தை இருவரும் துவங்கினார்கள்.
இந்த இரண்டும் பயணத்தை துவங்கிய பிறகு பெருமழை பெய்ய ஆரம்பித்தது. அந்த பெருமழை பெய்யக்கூடிய நேரத்தில் மண்கட்டியின் நிலைமை என்னவாக இருக்கும்? உடனே இலை என்ன செய்தது தெரியுமா? அந்த மண்கட்டியை ஓரிடத்தில் இருக்க வைத்து அதன் மீது இலை தன்னை போர்த்தி கொண்டு இருந்தது. இப்படித்தான் கணவன் மனைவி உறவு இருக்க வேண்டும் என்று இந்த கதை மூலமாக தெரிந்து கொண்டோம். ஒருவர் நபிகள் நாயகத்திடம் வந்து, இறைவனின் தூதர் அவர்களே, கணவனுக்கு உரிய கடமைகள் என்ன, ஒரு மனைவிக்கு உரிய கடமைகள் என்ன என்று கேட்க துவங்கினார். நபிகள் நாயகம் அவர்கள் கணவருக்குரிய கடமைகள் என்ன என்பதை, அதாவது கணவன் மனைவிக்குரிய உரிமைகளை என்னவெல்லாம் மனைவிக்குரிய உரிமைகளாக இருக்கிறது என்பதை சொல்லும்போது நபிகள் நாயகம் கூறினார்கள், நீங்கள் உண்ணும் போது அவளுக்கும் உண்ணக் கொடுங்கள், நீங்கள் உடை வாங்கும் போது அவளுக்கும் உடை வாங்கி கொடுங்கள், அவளை முகத்தில் அடிக்காதீர்கள், அவளை சபிக்காதீர்கள், அவள் ஏதேனும் தவறு செய்தாள் என்றால் பொது வெளியில் அவளை தண்டிக்காதீர்கள், வீட்டிற்குள்ளேயே மட்டும் அவளுடைய தொடர்பை விட்டு விடுங்கள் என்று நபிகள் நாயகம் அறிவுரை கூறினார்கள். அன்பிற்கினியவர்களே, இரண்டு தும்பிகளை நாம் பார்த்திருப்போம். ஒரு ஆண் தும்பியும் ஒரு பெண் தும்பியும். இந்த இரண்டும் உணவு தேடி பறந்து கொண்டிருக்கும் போது ஒன்றாகத்தான் பறந்து செல்லும். ஏதேனும் ஒரு மலரின் மீது அமர்ந்து ஆண் தும்பி சென்று அந்த மலரில் தேன் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு தான் கொஞ்சம் அருந்துவிட்டு பெண் தும்பியையும் அழைத்து கொண்டு செல்லும். இதுதான் இயல்பு. ஒருவேளை இந்த ஆண் தும்பி பறந்து செல்லும் போது ஏதேனும் மலரில் சிறிதளவு தேன்தான் இருக்கிறது என்றால் ஆண் தும்பி என்ன செய்யும் தெரியுமா? உடனே தான் குடிப்பது போல அந்த மலரிலிருந்து தேனை பருகுவது போல நடித்து விட்டு அந்த பெண் தும்பியை அழைத்து அதை பருகச் செய்யுமாம். இப்படித்தான் ஒரு கணவன் மனைவியினுடைய உறவு இருக்க வேண்டும். அதனால்தான் இறைவன் திருக்குரானில் என்ன கூறுகிறான் தெரியுமா? கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் இருக்க வேண்டும் என்கிறான். ஆடை எதற்கெல்லாம் நமக்கு உதவி செய்கிறது? மானத்தை மறைப்பதற்காக நாம் ஆடை அணிகிறோம், அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்காக ஆடை அணிகிறோம், குறைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்காக ஆடை அணிகிறோம். இவ்வாறுதான் கணவன் மனைவி உறவு. ஒருவரிடம் ஏதேனும் குறை இருந்தால், மனைவியிடம் குறை இருந்தால் கணவன் வெளிப்படுத்தக்கூடாது, கணவனிடம் குறை இருந்தால் மனைவி வெளிப்படுத்தக்கூடாது. மானத்தை மறைப்பதற்காக, அழகை கூட்டுவதற்காக இருவரும் ஒருவருக்கொருவர் ஆடை போன்று என்று இறைவன் திருக்குரானில் குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் மீண்டும் ஒரு முறை சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? யார் என்று தோழர்கள் கேட்க, உங்கள் மனைவியரிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். நான் என்னுடைய மனைவியரிடத்தில் மிக சிறந்தவனாக இருக்கிறேன் என்று கூறினார்கள்.
நபிகள் நாயகம் அவர்கள் தான் உணவரும்போது தன்னுடைய மனைவிக்கும் ஊட்டி விடுவார்கள். அவள் எச்சில் வைத்த அந்த பாத்திரத்திலிருந்தே அவர்கள் பருகச் செய்வார்கள். இவ்வாறுதான் நபிகளாருடைய வாழ்க்கை இருந்தது. அதே போல ஓட்டப்பந்தயம் எல்லாம் வைப்பார்களாம். இன்று நமக்கு அது கற்பனை கூட செய்ய முடிவதில்லை. கணவனும் மனைவியும் ஓட்டப்பந்தயம் வைப்பார்களாம். ஒரு முறை நபிகள் நாயகமும் அவருடைய மனைவி ஆயிஷா அம்மையாரும் ஓட்டப்பந்தயம் வைக்கும் போது ஒரு முறை ஆயிஷா நாயகம் ஜெயித்து விடுகிறார்கள். அதற்கு பல வருடங்கள் கழித்து மீண்டும் ஒரு முறை அதே போல ஓட்டப்பந்தயம் வைத்து விளையாடுகின்றார்கள். அதில் நபிகளார் ஜெயிக்க இந்த முறை ஆயிஷா நாயகம் தோற்று விடுகிறார். நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம், கணவன் மனைவிக்குள் இவ்வளவு விளையாட்டா என்று. அடுத்ததாக மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், கணவனுக்குரிய உரிமைகள் என்ன என்று பார்க்கும்போது நபிகள் நாயகம் கூறுகின்றார்கள், ஒரு பெண் 5 வேளை தொழுகையை முறையாக தொழுது ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளையும் நோற்று தன்னுடைய கணவனுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பாள் என்றால், தன்னுடைய வெட்கத்தலத்தை பாதுகாத்து அவனுடைய கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து நடப்பாள் என்றால் அவள் சொர்க்கத்தினுடைய வாசல்களில் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் உள்ளே செல்லலாம் என்பதாக நபிகள் நாயகம் அறிவித்துள்ளார்கள் என்றால் எந்த அளவுக்கு கணவனை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக அவனை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல எந்த பெண் அனைவரையும் விட சிறந்தவள் என்று நபிகளாரிடம் கேட்கப்பட்டது. நபிகளார் என்ன கூறினார் தெரியுமா? எந்த ஒரு பெண் தன் கணவன் தன்னை பார்க்கும்போது மகிழ்ச்சி அடைய செய்கின்றாளோ, ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்க்கும்போது அந்த மனைவி அவனை மகிழ்ச்சி அடைய செய்கின்றாள் என்றால், தன்னுடைய கட்டளைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடப்பாள் என்றால், தன்னுடைய விஷயத்திலும் தன்னுடைய பொருளிலும் தன்னுடைய கணவனுக்கு விருப்பமில்லாததை செய்யாதவளே அனைவரையும் விட சிறந்தவள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் வலியுறுத்தி சென்றுள்ளார்கள். அதே போல உலகத்தினுடைய சேமிப்புகளிலெல்லாம் மிகச் சிறந்த சேமிப்பு எது தெரியுமா என்று கேட்டார்கள். அந்த 3 விஷயங்கள் உலக சேமிப்புகளிலேயே, உலக செல்வங்களிலேயே மிகச் சிறந்த செல்வம் சேமிப்பு எது தெரியுமா என்று 3 விஷயங்களை சொல்லி மூன்றாவதாக என்ன கூறினார் தெரியுமா? மூன்றாவது விஷயமாக, இறை வழியில் நடக்க தன் கணவனுக்கு உதவி செய்யிடும் நல்ல ஒழுக்கமுள்ள பெண்தான் அவள் என்று நபிகள் நாயகம் அறிவித்தார்கள். மனைவி இன்றைக்கு மனைவி அழகாக இல்லை என்றாலோ, ஏதேனும் குறைபாடு இருந்தது என்றாலோ உடனே அவளுடனான உறவை துண்டித்து விடுகிறார்கள். இது சரியான செயல் அல்ல. அவளுடைய ஒரு குணம், ஒரு செயல், ஏதேனும் ஒரு பண்பு ஒரு கணவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவளுடைய வேறு ஒரு செயல் அவனை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
அன்பிற்கினியவர்களே, ஒரு இருசக்கர வாகனத்தில் மிக வேகமாக பயணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் எங்கே ஸ்பீட் பிரேக்கர் வருகிறதோ, எங்கே வேகத்தடை வருகிறதோ அங்கே மெதுவாக செல்ல வேண்டும். எங்கே வேகமாக செல்ல வேண்டுமோ அங்கே வேகமாக செல்ல வேண்டும். மிக மிக மெதுவாக சென்றாலும் ஆபத்துதான், மிக வேகமாக சென்றாலும் அந்த வேகத்தடையை கவனிக்காமல் சென்றாலும் உயிருக்கு இருவருக்குமே ஆபத்துதான். இந்த வண்டி என்பது, இந்த இருசக்கர வாகனம் என்பது நம்முடைய வாழ்க்கையாக இருக்கும். அதில் பயணிப்பவர்கள் கணவன் மனைவியாக இருந்தார்கள் என்றால் நிச்சயமாக எங்கே கெஞ்ச வேண்டுமோ அங்கே கெஞ்ச வேண்டும், எங்கே கொஞ்ச வேண்டுமோ அங்கே கொஞ்ச வேண்டும், எங்கே மிஞ்ச வேண்டுமோ அங்கே மிஞ்ச வேண்டும். அப்படி இருந்தால் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய வியாபாரத்திலோ அல்லது ஏதேனும் ஒரு பயணத்திலோ ஒரு சிறிய குறை ஏற்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மொத்தமுமே இழப்புக்குள்ளாகிவிடும், எல்லாமே திவாலாகி விடுகிறது. ஏன் தெரியுமா? நம்முடைய திட்டமிடுதல் என்பது இல்லாததின் காரணமாகத்தான். உண்மையிலேயே நபிகள் நாயகம் அவர்கள் அழகான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் போது, நீங்கள் திருமணம் முடிக்கப் போகின்றீர்களா, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் போது 4 விஷயங்களுக்காக ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். அவளுடைய அழகுக்காக, அவளுடைய மார்க்கப்பற்றிற்காக, அவளுடைய செல்வத்திற்காக, அவளுடைய குலப்பெருமைக்காக என்று 4 விஷயங்களை கூறிய நபிகளார், இந்த மூன்றும் அழிந்து போய்விடும். அவளுடைய அழகு அழிந்து போய்விடும், அவளுடைய செல்வம் அழிந்து போய்விடும், அவளுடைய குலப்பெருமை அழிந்துவிடும். ஆனால் மார்க்கப்பற்று என்பது என்றும் அழிந்து போகாது. எனவே நீங்கள் மார்க்கப்பற்றுள்ள பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். எவ்வளவு அழகான அறிவுரை! இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்தால் நிச்சயமாக திருமண வாழ்வில் தோல்வி என்பதே இருக்காது. அதே போலத்தான் மணமகன் மணமகளுக்கு நீங்கள் மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்க போகின்றீர்கள் என்றால் எந்த மணமகன் உங்களிடம் பெண் கேட்டு வருகிறானோ, இரையச்சமுடைய ஒழுக்கத்தில் சிறந்த ஒரு ஆண் உங்களிடம் பெண் கேட்டு வந்தான் என்றால் அவனுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கவில்லை எனில் பூமியில் குழப்பமும் அழிவும் ஏற்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அந்த வகையில் மணமகனை தேர்ந்தெடுப்பதும் மணமகளை தேர்ந்தெடுப்பதும் மிகச் சிறந்த வழிகாட்டுதல் இஸ்லாத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கற்று அறிந்து அதன்படி செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறுதியாக பெண் என்பவள் இல்லறம் என்பது நம்மை அடிமைப்படுத்துவதற்காக அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிக சுதந்திரம்தான் இங்கு பெண்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் தான் அதனை தவறாக புரிந்து வைத்திருக்கின்றோம்.
ஏனென்றால் இந்த ஒரு நபிமொழியோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளராக இருக்கின்றீர்கள். நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே. ஒரு கணவன் தன்னுடைய வீட்டிற்கு பொறுப்பாளியாக உள்ளாள், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கீழ் தன்னுடைய குழந்தைகளுக்கு பொறுப்பாளியாக உள்ளாள். நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றாவிட்டால் நாளை மறுமையில் அதற்காக விசாரணை செய்யப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் கூறியுள்ளார்கள். எனவே தெரிந்த விஷயங்களின் அடிப்படையில் நிச்சயமாக இந்த கணவன் மனைவி உறவுகளும் கடமைகளும் என்ற தலைப்பில் பேச ஆரம்பித்தால் கடலிலிருந்து ஒரு துளி சிறு நீரை தொட்டு எடுப்பது போலத்தான் இந்த விஷயங்களை கூறியுள்ளேன். கடல் அளவுக்கு மிக விசாலமானது இந்த சம்பவங்கள், இந்த விஷயங்கள் அனைத்தும். எனவே எதனை கற்றுக்கொண்டோமோ அதனை வாழ்க்கையில் செயல்படுத்த நல்ல வாய்ப்பை இறைவன் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
ரமலான் புனித ரமலான்.